இந்திய பொதுத்துறை வங்கியில் 9,000 கோடி ரூபாய் கடன்களை வாங்கிவிட்டு அதை திருப்பி செலுத்தாமல் நாட்டை விட்டு ஓடிய தொழிலதிபர் Vijay Mallya இங்கிலாந்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். விஜய் மல்லையாவை ஸ்காட்லாந்து போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்களுள் ஒருவராக திகழ்ந்தவர் Vijay Mallya. இவர் மதுபான தொழில் மற்றும் விமான சேவைகளில் ஈடுபட்டு வந்தார். தங்களது நிறுவனங்கள் பெயரால் இந்தியாவின் பொதுத்துறை வங்கியில் 9,000 கோடி கடன்களை பெற்றார். வங்கிகளும் மல்லையாவுக்கு சளைக்காமல் கடன்களை கொடுத்தன. ஆனால் மல்லையா வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் இந்தியாவை விட்டு தப்பி ஓடிவிட்டார். இந்தியாவை விட்டு தப்பி ஓடி இங்கிலாந்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார் மல்லையா. இதனிடையே இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் மல்லையாவுக்கு எதிராக நீதிமன்ற கதவுகளை தட்டின. இதையடுத்து மல்லையாவை கைது செய்யும் முயற்சி தீவிரமடைந்தது. தற்போது இந்திய அரசின் வேண்டுகோளை ஏற்று இங்கிலாந்தில் தலைமறைவாக இருந்த மல்லையா கைது செய்யப்பட்டுள்ளார். லண்டன் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவார் என தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.